ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிட்டுருக்கோம். எங்கள் அண்ணன் வந்து புதுசாக கார் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த காரில் வந்து சரி ஃபஸ்ட் டைம் பீச்சுக்கு போயிட்டு வரலாம் ஃபேமிலியோடு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிட்டேன். மீதி பேரெல்லாம் வந்து பேக் சைடில் இருக்காங்க. பாப்பா கவிஷாவும் வந்து பேக் சைடில் தான் இருக்குது. ஒரே டான்ஸ் தான் கவிஷாவுக்கு பாட்டு போட்டோடனே. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. காரில் போயிட்டுருக்கோம் இப்போ நாங்கள் பாண்டிச்சேரிக்கு. பாண்டிச்சேரி வந்தாச்சு. பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி சரி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேஸ் தேடிட்டு போயிட்டு இருந்தோம். சரி இங்கே நல்லாயிருக்கு, சரி இங்கேயே உட்காரலாம் அப்படின்ட்டு உக்காந்துட்டு அங்கே எல்லோரும் சாப்பிட்டோம். எங்கள் சித்தி சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க. நாங்கள் போகும்போதே எடுத்துன்னு போயிட்டோம். சாப்பிட்டு சரி அங்கே அப்படியே அதுக்கப்புறமேட்டுக்கா போகலாம். எனக்கு ரொம்ப பசி, காரில் வரும்போதே பசி எடுத்துக்கிச்சு. ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். பீச்சுக்கு வந்தாச்சு. நான் வந்து எப்போ வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது எனக்கு ஸ்கூலில் கூப்பிட்டு வந்திருக்காங்க பாண்டிச்சேரி பீச்சுக்கு. அப்போ தான் நான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் எங்கள் அண்ணன் கூட தான் வந்திருக்கேனே. வந்தாச்சு. எனக்கு முன்னாடியே கவிஷா போயிட்டாங்க. முன்னாடியே கவிஷா தம்பி தூக்கின்னு போயிட்டான் முன்னாடியே. அது நிற்கிறாங்க பாருங்கள் கவிஷா.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பீச்சில் அப்படியே விளையாடிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா கவிஷா தண்ணியை விட்டு வரவே இல்லை. சும்மாவே அவ கொஞ்சம் ட்ரெஸ்ஸு நனைஞ்சாலே கழட்டி போட்டுருவாங்க. தண்ணியில் விளையாடும் போது சுத்தமாக ட்ரெஸ்ஸு எல்லாம் வேணும்னே நனைச்சி சட்டையும் அவுத்தாச்சு, ஜட்டியும் போடல. ஜாலியாக ஃப்ரீயாக விளாண்டாங்க. கவிஷாவை பாருங்கள், சுத்தமாக ட்ரெஸ்ஸு இல்லாமல் நின்றுன்னு இருக்காங்க பாருங்கள். தண்ணியில் ரொம்ப ஜாலியாக தண்ணி வீட்லேயே தண்ணியில் தான் விளையாடுவாங்க. இப்போ அங்கே பீச்சுக்கு போனோடனே ரொம்ப ஜாலியாக விளையாண்டாங்க. தண்ணியை விட்டு வரவே இல்லைப்பா. ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் கெஞ்சி தூக்கின்னு வந்தோம். ட்ரெஸ் இல்லாமல் இருக்கவே வீடியோ கூட அதிகமாக எடுக்கலை. ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கழட்டி போட்டாங்க. பாப்பா கையை நான் விடவே இல்லை. கையை விட்டால் அவ்வளோதான் போச்சு, தண்ணியில் ரொம்ப தண்ணிக்கு போயிடுவாள். அதனாலே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம். வீட்லேயே வந்து ரொம்ப துரு துரு துருன்னு தான் இருப்பாங்க. அதனாலே வெளியில் எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டேன் நான். கையை விடவே இல்லை சுத்தமாக. அதுக்கே எங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் விளையாட வச்சு அதுக்கப்புறம் சரி கூப்பிட்டு வந்தாச்சு. பாருங்கள், தண்ணியில் உட்காந்துட்டு விளாண்டு இருக்கிறத பாருங்கள். கையை பிடிக்கிறது கூட விடவே இல்லை. எங்கள் அண்ணன் பையன் ஜாலியாக விளாண்டான். அவன் பாருங்கள், ஒரு இடத்த விட்டு எங்கேயுமே நகர மாட்டான். ஆனால் எங்கள் கவிஷா ஒரு இடத்துல உட்காராது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பார்க்கு அங்கேயே வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஆளுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் kelambittom😇🤩. வேறு எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னா ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் kelambittom😇🤩. நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அதை தான் நாங்கள் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து நான், சென்டரில் எங்கள் அண்ணி, இது எங்கள் சித்தி, நாங்கள் 3 பேர் எடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் போனோம் இல்லையா, எங்கள் சித்தி, எங்கள் அம்மா, பாப்பா, தம்பி, அண்ணன் பையன் எல்லோரும் இதெல்லாம் சேர்ந்து எடுத்தோம். இது வந்து கவிஷா காரில் வந்து கூலிங் கிளாஸ் போட்டிருக்காங்க.
இது எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பையன், எங்கள் சித்தி, அண்ணி, நான். ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். Bye friends.